வணக்கம். இன்றைய நம்ம விரிவான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில கென் வில்பரோட Finding Radical Wholeness அப்படிங்கிற புத்தகம் இருக்கு. இது வந்து சும்மா ஒரு தத்துவ புத்தகம் மட்டும் இல்ல, நம்ம நிறைய பேர் தேடிட்டு இருக்கிற அந்த உண்மையான ஆழமான முழுமை, ஒருங்கிணைஞ்ச வாழ்க்கை, அதை எப்படி அடையிறதுன்னு சொல்ற ஒரு வரைபடம்னே சொல்லலாம். இந்த புத்தகத்தை முழுசா இன்னைக்கு நாம அலச போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான புத்தகம். குறிப்பா வந்து பாரம்பரிய மதங்களுக்கு வெளியில தங்களோட ஆன்மீக பாதையை தேடுறவங்களுக்கு ரொம்ப உதவும். இப்போ நிறைய பேரு தங்களை ஆன்மீகவாதி ஆனா மதவாதி இல்ல அப்படின்னு சொல்றத கேக்குறோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அவங்களுக்கு இந்த புத்தகம் வந்து அறிவார்ந்த தேடலுக்கும் நேரடியான அனுபவத்துக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்கு. இது வெறும் தியரி மட்டும் இல்லாம நடைமுறை பயிற்சிகளையும் சொல்லுது.
சரியா சொன்னீங்க. சரி, அப்போ வாங்க இந்த புத்தகத்தோட ஆழத்துக்குள்ள போவோம். மேலோட்டமான புரிதல்களை தாண்டி உண்மையான அந்த தீவிரமான முழுமைய, ரேடிக்கல் ஹோல்னஸ் நோக்கி இது எப்படி கூட்டிட்டு போகுதுன்னு பார்க்கலாம். எங்களோட நோக்கம் இந்த புத்தகத்தோட மைய கருத்துக்களையும் அது சொல்ற அந்த அஞ்சு முக்கிய பாதைகளையும் உங்களுக்கு தெளிவா ஒரு மாதிரி நடைமுறைக்கு ஏத்த மாதிரி விளக்கணும். முழு புத்தகத்தோட சாராம்சத்தையும் கொடுக்கிற முயற்சி இது.
முக்கியமா வில்பர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு உலகம் வந்து பல விதத்துல பிளவுபட்டு கொஞ்சம் உடைஞ்ச மாதிரி இருக்கு. இதுக்கு காரணம் நாம் அந்த உண்மையான முழுமைய இழந்துட்டோங்கிறது தான். இந்த புத்தகம் அந்த முழுமைய அவர் வந்து பெருமுழுமை, அதாவது பிக் ஹோல்னஸ்ன்னு சொல்றாரு. அத மறுபடியும் கண்டுபிடிக்க அஞ்சு முக்கிய பயிற்சிகள் இல்லனா பாதைகளை சொல்லுது. வில்பரை பொறுத்த வரைக்கும் முழுமைங்கிறது ஆன்மீகத்தோட, அதாவது ஸ்பிரிட்டோட ஒரு வெளிப்பாடு. அந்த ஆன்மீக புரிதல் குறையும் போது முழுமையும் குறைஞ்சிடுது.
சரி, அப்போ அந்த பெரும் முழுமையை அடையறதுக்கான அஞ்சு பாதைகள் என்னென்ன? அதுதானே இந்த புத்தகத்தோட முக்கியமான அச்சு.
ஆமா, கரெக்ட். அதுதான் இதோட கட்டமைப்பே. வில்பர் வந்து அஞ்சு முக்கிய செயல்பாடுகள் இல்லைனா முழுமையோட பரிமாணங்களை சொல்றாரு. முதலாவது விழித்தெழுதல், அதாவது வேக்கிங் அப், ஆன்மீக விழிப்புணர்வு.
சரி.
ரெண்டாவது வளர்ச்சி அடைதல், க்ரோயிங் அப். இது வந்து உளவியல் மற்றும் தார்மீக முதிர்ச்சி. மூணாவது தூய்மைப்படுத்துதல், கிளீனிங் அப், நம்மளோட மன நிழல்களை, அந்த ஷேடோவை டீல் பண்றது.
ஓகே.
நாலாவது முழுமையாக வெளிப்படுதல், ஷோயிங் அப், யதார்த்தத்தோட எல்லா பரிமாணங்களையும் ஏத்துக்கிறது. அஞ்சாவது திறந்து கொள்ளுதல், அதாவது ஓப்பனிங் அப், நம்ம கிட்ட இருக்கிற பலவிதமான நுண்ணறிவுகளை ஏத்துக்கிறது.
ஓ, இந்த அஞ்சு பாதைகளும் தனித்தனியானவைங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். அதாவது ஒண்ணுல முன்னுக்கு வந்தா மத்ததும் தானா வந்துரும்னு சொல்ல முடியாது, அப்படிதானே?
தோட ஒருமைப்பாட்டை உணரலாம்.
ம்.
ஆனா அதே சமயத்துல உணர்ச்சி ரீதியா அவர் ஒரு குழந்தை மாதிரி இருக்கலாம், க்ரோயிங் அப்ல பின்தங்கி. இல்லனா தன்னோட கோபம், பொறாமை இதையெல்லாம் கிளீனிங் அப் பண்ணாம மத்தவங்க மேல ப்ரொஜெக்ட் பண்ணலாம். அதனால உண்மையான பெருமுழுமைங்கிறது இந்த அஞ்சையும் ஒருங்கிணைக்கிறதுல தான் இருக்கு.
இத ஒரு கார் டேஷ்போர்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஓ, நல்ல ஒப்புமை.
ஸ்பீடு, பெட்ரோலு, இன்ஜின் டெம்பரேச்சர் மாதிரி இது ஒவ்வொன்னையும் தனித்தனியா கவனிக்கணும்.
அருமை. சரி, அப்போ முதல் பாதை விழித்தெழுதல், வேக்கிங் அப். அத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுவோமா? இது வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமா, விழித்தெழுதல் அந்த நேரடி அனுபவத்தை பத்தினது. இது வந்து இறுதி உண்மை, அல்டிமேட் ரியாலிட்டின்னு சொல்றோமே, அதோட தொடர்புடையது. வரலாற்றுல இருக்கிற தியான மரபுகள் எல்லாமே பெரும்பாலும் இந்த அனுபவத்தை மையமா வச்சதுதான். இது பிரபஞ்சத்தோட இல்ல கடவுளோட இல்ல அந்த இருப்போட மூலத்தோட ஒரு ஆழமான ஒருமைப்பாட்டை உணர்றது. புனித பவுல் சொன்ன மாதிரி கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த அதே சிந்தை உங்களுக்குள்ளும் இருக்க கடவுதுங்கிறது இந்த ஒருமை நிலையை நோக்கிய ஒரு அழைப்பு மாதிரிதான்.
இதுல நிலைகள் ஏதாவது இருக்கா இந்த விழித்தெழுதல்ல?
வில்பர், டேனியல் பிரவுன் மாதிரி ஆராய்ச்சியாளர்களோட ஆய்வுகளை மேற்கோள் காட்டி பல நிலைகளை சொல்றாரு. ஆனா சிம்பிளா சொன்னா ஆரம்ப நிலையில மனசோட செயல்பாடுகளை அமைதியா கவனிக்கிற சாட்சி நிலை, விட்னஸ், துரியா உருவாகும். இதுல வந்து நாம நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், உடல் இது எதுவும் இல்ல, அதையெல்லாம் கவனிக்கிற தூய விழிப்புணர்வுங்கிறத உணர்வோம்.
ம்.
இதோட உச்சகட்டமா ஒரே சுவை, ஒன் டேஸ்ட், துரியாதீதம் நூறு நிலை சொல்றாங்க. இதுல வந்து கவனிக்கிறவர், கவனிக்கப்படுற பொருள்ங்கிற அந்த வேறுபாடே மறைஞ்சு எல்லாமே ஒரே பிரக்ஞையோட வெளிப்பாடா அனுபவமாகும். இதுதான் நிறைய ஞானிகள் பேசுற அந்த இருமையற்ற, அதாவது நான் டுவல் அனுபவம்.
இதோட வர காலமற்ற தற்பொழுது, டைம்லெஸ் நவ்ங்கிற கான்செப்டும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நித்தியங்கிறது முடிவே இல்லாத காலம் இல்ல, அது காலத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்கணம்னு சொல்றாரே வில்பர்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து இது. ஆலன் வாட்ஸ் அழகா விளக்குவார் பாருங்க. கடந்த காலங்கிறது நினைவுகளா வருது, எதிர்காலங்கிறது எதிர்பார்ப்புகளா வருது. ஆனா ரெண்டுமே இந்த நிகழ்கணத்துல தான் தோணுது. நாம உண்மையா அனுபவிக்கிறது இந்த விரிஞ்சிக்கிட்டே போற காலத்துக்கு அப்பாற்பட்ட நிகழ்கணத்தை மட்டும்தான். நம்மளோட உண்மையான சுயரூபம் வில்ஃபா, அது ஆதி முகம்னு சொல்வாரு. அது வந்து இந்த கால ஓட்டத்துக்கே அப்பாற்பட்டது. இந்த பிரபஞ்சம் வர்றதுக்கு முன்னாடியே அது இருந்துச்சு. ஏன்னா அது காலத்துக்குள்ள இல்லவே இல்ல.
அப்படியானா நாம ஏற்கனவே ஞானம் அடைஞ்சவங்க தான் சொல்றதோட அர்த்தம் என்ன? இதுதான் அந்த விழித்தெழுதலின் முரண்பாடான போதனைன்னு சொல்றாரா?
ஆமா, கரெக்டா புடிச்சிட்டீங்க. இது கேட்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கலாம். அதாவது உங்களுக்கு ஞானோதயம், சட்டோரின்னு சொல்றோமே, அது தேவையில்லைங்கிறத உணர ஒரு ஞானோதயம் தேவைப்படுது. அதுதான் அந்த முரண்பாடு.
ஓஹோ.
அதாவது நம்மளோட அடிப்படை இயல்பே ஏற்கனவே முழுமையானது, விழிப்படைஞ்சதுதான். ஆனா நம்ம மனம், அகங்காரம் இதெல்லாம் அதை மறக்கடிச்சிடுது.
விழித்தெழுதல்ங்கிறது புதுசா எதையோ அடையிறதில்ல, ஏற்கனவே இருக்கிற நம்ம உண்மையான இயல்ப தெரிஞ்சறியறது தான். ஒரு கண்ணாடி தொலைஞ்சு போச்சு, அத கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு கண்ணாடி தேவைப்படுற மாதிரி.
இது ரொம்ப ஆழமான சிந்தனை. சரி, அடுத்த பாதைக்கு போவோம். வளர்ச்சி அடைதல், க்ரோயிங் அப். இது நனவின் பரிணாம வளர்ச்சி நிலைகள், அதாவது நம்மளோட சைக்கலாஜிக்கல் மெச்சூரிட்டி பத்தினதுன்னு சொன்னீங்க. இது சார்பு உண்மைகள், ரிலேட்டிவ் ட்ரூத்ஸ் கூட தொடர்புடையதுன்னு சொன்னீங்க. இது எப்படி விழித்தெழுதலிலிருந்து வித்தியாசப்படுது?
விழித்தெழுதல்ங்கிறது காலமற்ற நேரடி அனுபவம், அது ஒரு நிலை. ஆனா வளர்ச்சி அடைதல்ங்கிறது காலப்போக்குல உருவாகிற கட்டமைப்புகள்.
ம்
இது வந்து மனுஷங்களோட புரிதல்ல ஒரு சமீபத்திய கண்டுபிடிப்பு தான். ஒரு நூறு நூற்றம்பது வருஷமா தான் இத பத்தி விரிவா பேசுறோம். இத வந்து தியானம் மூலமாவோ இல்ல உள்ளுக்குள்ள பாக்குறது மூலமாவோ நேரடியா அறிய முடியாது. இது எப்படின்னா நம்ம மொழியோட இலக்கணம் மாதிரி.
ஓ, புரியுது.
நாம இலக்கண விதி தெரியாமலே பேசுறோம் இல்லையா? ஆனா மொழியியலாளர்கள் அதோட கட்டமைப்பை ஆராய்ஞ்சு சொல்றாங்க. அது மாதிரி உளவியலாளர்கள் மனுஷனோட நனவு எப்படி படிப்படியா வளருதுன்னு ஆராய்ஞ்சு சொல்றாங்க.
வில்பர் இந்த வளர்ச்சி நிலைகளுக்கு ஏதாவது ஒரு மாடல் தர்றாரா?
ஆமா, நிறைய விரிவான மாடல்ஸ் பத்தி பேசினாலும் இந்த புத்தகத்துல ஒரு எளிமையான நாலு நிலை மாடலை முன்வைக்கிறாரு. ஒன்னு, தன்மை நிலை, ஈகோசென்ட்ரிக். உலகம் தன்னை சுத்தி தான் இயங்குதுன்னு பாக்குறது, குழந்தையோட நிலை, நான் மட்டும் முக்கியம்.
சரி.
ரெண்டு, இனமய நிலை, எத்னோசென்ட்ரிக். தன்னோட குழு, இனம், மதம், நாடு இது மட்டும்தான் முக்கியம், மத்தவங்க வெளியாளுங்கிற பார்வை. நாம் ஒரு குறுகிய வட்டத்துல முக்கியம்.
ம்.
மூணு, உலகமய நிலை, வேர்ல்ட் சென்ட்ரிக். எல்லா மனுஷங்களும் சமம், உலகளாவிய நீதி, மனிதாபிமானம் முக்கியங்கிற பார்வை. எல்லா நாமும் உலக மக்கள் முக்கியம். நாலு, ஒருங்கிணைந்த நிலை, இன்டகிரேட்டட். இது எல்லா நிலைகளோட முக்கியத்துவத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேல போய் ஒரு பரந்த ஒருங்கிணைந்த பார்வைய அடையறது. இது ரொம்ப அரிதான நிலை.
ஓ, இங்கதான் ஒரு முக்கியமான இணைப்பு வருதுன்னு நினைக்கிறேன். நம்மளோட வளர்ச்சி நிலை, க்ரோயிங் அப், நம்மளோட விழித்தெழுதல், வேக்கிங் அப் அனுபவத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி வெளிப்படுத்துறோங்கிறத தீர்மானிக்குதுன்னு வில்பர் சொல்றது ரொம்ப முக்கியம் இல்லையா?
மிக மிக முக்கியம். இதுதான் நிறைய குழப்பங்களுக்கு ஒரு சாவியே. உதாரணத்துக்கு பாருங்க, ஒருத்தர் இனமய வளர்ச்சி நிலையில இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவர் ஒரு பயங்கரமான ஆன்மீக விழித்தெழுதல் அனுபவத்தை பெறலாம். கடவுளை உணரலாம், பெரிய ஒளிய பார்க்கலாம். ஆனா ஆனா அவர் அந்த அனுபவத்தை தன்னோட இனமய பார்வையில தான் விளக்குவாரு.
ஆனா
ஏன் கடவுள் தான் உண்மையானவர், என் மதம் தான் உயர்ந்தது, மத்தவங்கெல்லாம் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரித்திரத்துல பார்த்தா அடிமைத்தனத்தை ஆதரிச்ச சில மத தலைவர்கள் கூட இந்த மாதிரி விழித்தெழுதல் அனுபவங்களை பெற்றிருக்கலாம். ஆனா அவங்களோட இனமைய பார்வை அதை நியாயப்படுத்துச்சு. அவங்க வேற, நாம் வேற.
அப்படியானால் உலகமய நிலைக்கு வர்றப்போ இது மாறுதா?
ஆமா, மேற்கத்திய அறிவொளி காலம், அதாவது ஒரு இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த உலகமைய பார்வை பரவ ஆரம்பிச்சப்பதான் அடிமைத்தனம், இனப்பாகுபாடு இதெல்லாம் தார்மீகமா ஏத்துக்க முடியாத விஷயங்கள்ங்கிற கருத்து வலுவாச்சு. அப்போதான் நாம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட குழுவை மட்டும் குறிக்காம எல்லா மனுஷங்களுங்கிற பெரிய அர்த்தத்துல வர ஆரம்பிச்சது. அதனால உங்களோட ஆன்மீக அனுபவம் எவ்வளோ பெருசா இருந்தாலும் அதை நீங்க வெளிப்படுத்துற விதம், உங்களோட மாரல் ஸ்டாண்ட் எல்லாமே உங்க வளர்ச்சி நிலைய பொறுத்தது. இதத்தான் ஆன்மீக நுண்ணறிவு, ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்றோம். ஆன்மீகத்தை பத்தி நாம எப்படி யோசிக்கிறோம், நம்மளோட அல்டிமேட் கன்சர்ன் என்னங்கிறதை இது முடிவு பண்ணுது.
இது ரொம்ப தெளிவா இருக்கு. ஆன்மீக அனுபவமும் சைக்கலாஜிக்கல் மெச்சூரிட்டியும் ஒன்னா போகணும்னு புரியுது. சரி, இப்ப மூணாவது பாதைக்கு வருவோம், தூய்மைப்படுத்துதல். இது நம்மளோட நிழல் பகுதிகளை கையாள்றதுன்னு சொன்னீங்க. இது கொஞ்சம் சைக்கலாஜிக்கல் தெரப்பி மாதிரி தோணுது.
கரெக்டா சொன்னீங்க. இது பெரும்பாலும் சிக்மண்ட் ஃப்ராய்ட், கார்ல் யுங் இவங்களோட உளவியல் கருத்துக்களோட தொடர்புடையது. நிழல்ங்கிறது நம்மால ஏத்துக்க முடியாத, அடக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட, நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போன மனசோட பகுதிகள். நம்ம கோவம், பயம், பொறாமை, பாலியல் உணர்வுகள் மாதிரி இருண்ட பக்கங்கள் மட்டும் இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, நம்மளோட தைரியம், கருணை, திறமை மாதிரி நல்ல பக்கங்களையும் கூட நாம அடக்கி நிழலுக்குள்ள தள்ளலாம். இதுக்கு பேரு பொன்னான நிழல், கோல்டன் ஷேடோ.
இந்த நிழல் பகுதிகள் எப்படி பிரச்சனைகளை உருவாக்குது? அந்த நிழல் வீழ்ப்புன்னு சொன்னீங்களே.
நாம இந்த நிழல் பகுதிகளை கண்டுக்காம அதை நம்மளோட ஒருங்கிணைக்காம விடும்போது அது நம்மள அறியாமலேயே நம்ம நடத்தையை இயக்கும். இது வந்து நியூரோசிஸ் மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கலாம். ரொம்ப முக்கியமா நாம நமக்குள்ள வெறுக்கிற இல்லனா மறுக்கிற ஒரு குணத்தை மத்தவங்க கிட்ட பார்க்கும்போது ரொம்ப கடுமையா கோவப்படுவோம். இதுதான் நிழல் வீழ்ப்பு. உதாரணத்துக்கு, தனக்குள்ள இருக்கிற கோவத்தை ஒருத்தர் ஏத்துக்க மறுத்தா அவர் மத்தவங்களோட சின்ன கோவத்தை கூட பெருசாக்கி கிரிட்டிசைஸ் பண்ணுவார்.
ஆமா, வில்பர் சொன்ன அந்த ஓரினச்சேர்க்கை எதிர்ப்பாளர்கள் பத்தின ஆய்வு ஞாபகம் வருது.
ஆமா, அந்த ஆய்வு இந்த நிழல் வீழ்ப்புக்கு ஒரு நல்ல உதாரணம். அதுல தீவிரமா ஓரினச் சேர்க்கையை எதிர்த்த ஆண்கள் அது சம்பந்தமான படங்களை பார்க்கும்போது சராசரி ஆண்களை விட அதிகமா செக்ஷுவல் அரௌசல் அறிவியல் பூர்வமா அளந்தது காட்டுனாங்கன்னு கண்டுபிடிச்சாங்க. இது என்ன காட்டுதுன்னா, அவங்க தங்களுக்குள்ள இருக்கிற ஆனா அவங்களால ஏத்துக்க முடியாத ஓரினச் சேர்க்கை நாட்டங்களை அடக்கி அதை மத்தவங்க மேல ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்கள தாக்குறாங்க.
ம்.
இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள், தைரியம், அன்பு, நம்ம கண்டுக்காம அத மத்தவங்க மேல ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்கள ரொம்ப பெருசா புகழ்றது பொன்னான நிழல் வீழ்ப்பு. ஒரு குருவையோ தலைவரையோ கண்மூடித்தனமா ஃபாலோ பண்றதுல இது நடக்கலாம்.
சரி, அப்போ இந்த நிழலை எப்படி எதிர்கொள்றது?
எப்படி நம்மளோட ஒருங்கிணைக்கிறது?
அதுக்கு வில்பர் வந்து த்ரீ டூ ஒன் செயல்முறை, த்ரீ டூ ஒன் ப்ராசஸ் அப்படின்னு ஒரு எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த டெக்னிக்க சொல்றாரு. இதுல மூணே ஸ்டெப் தான். ஒன்னு, ஃபேஸ் it. Three. முதல்ல உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கற நபரையோ இல்ல உணர்வையோ அடையாளம் காணுங்க. அத ஒரு மூணாவது நபரா, அது இல்ல அவர், அவள் வெளியில இருந்து விவரிங்க. உதாரணம், என் மேனேஜர் ரொம்ப கண்ட்ரோல் பண்றாரு.
சரி.
ரெண்டு, டாக் டு it two. இப்போ அந்த நபர்கிட்டயோ இல்ல உணர்வுகிட்டயோ நேரடியா பேசுங்க. ஒரு கான்வர்சேஷன் மாதிரி. கேள்வி கேளுங்க, உங்க ஃபீலிங்ஸ் சொல்லுங்க. நீ இல்ல நீங்கன்னு கூப்பிட்டு பேசுங்க. உதாரணம், நீங்க ஏன் என்கிட்ட இவ்ளோ கண்டிப்பா இருக்கீங்க? நான் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க?
ஓகே.
மூணு, பி it one. கடைசியா அந்த நபரோட இல்ல உணர்வோட பாத்திரத்தை நீங்களே ஏத்துக்கோங்க. அந்த நிழல் குணம் நீங்க தானே உணருங்க. அந்த ரோல்ல இருந்து பேசுங்க, நானு பேசுங்க. உதாரணம், நான் கண்ட்ரோல் பண்றவனா இருக்கேன், ஏன்னா எனக்கு தோத்துடுவோமோன்னு பயம், நான் பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராசஸ் மூலமா பிரிஞ்சு போன அந்த பகுதிய மறுபடி நம்மளோட சேர்த்துக்கிறோம். எங்க அது இருந்துச்சோ அங்க நான் ஆகணும்னு ஃப்ராய்டு சொன்னதை அது நடைமுறைப்படுத்துது.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. சரி, நாலாவது பாதைக்கு போவோம். முழுமையாக வெளிப்படுதல், ஷோயிங் அப். இது யதார்த்தத்தோட எல்லா முக்கிய பரிமாணங்களையும் தழுவுறதுன்னு சொன்னீங்க. இதுதான் வில்பரோட அந்த பிரபலமான ஏக்யூஎல் மாடல், அதாவது நான்கு காற்பகுதிகள், ஃபோர் குவாட்ரன்ட்ஸ்.
ஆமா, இதுதான் அந்த famous A Q L, all quadrants, all levels, all lines, all states, all types மாடல்ல இருக்கிற ஆல் குவாட்ரன்ட்ஸ் பகுதி. யதார்த்தத்தை முழுசா புரிஞ்சுக்க நாலு அடிப்படை பரிமாணங்களை கவனிக்கணும்னு வில்பர் சொல்றாரு. இத சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு மனுஷனை முழுசா அறிய என்ன தேவைன்னு யோசிங்க. ஒன்னு, தனிநபர் அகநிலை, அப்பர் லெஃப்ட். அந்த நபரோட உள் உணர்வுகள், எண்ணங்கள், அனுபவங்கள், ஆன்மீக உணர்வுகள். இது அவரோட அக உலகம், நான்.
ம்.
ரெண்டு, கூட்டு அகநிலை, லோவர் லெஃப்ட் we. அவரோட கலாச்சாரம், உறவுகள், அவங்க பகிர்ந்துக்கிற மதிப்புகள், மொழி. இது கூட்டு அக உலகம், நாம். மூணு, தனிநபர் புறநிலை, அப்பர் ரைட் it. அவரோட உடல், மூளை செயல்பாடு, வெளியில தெரியிற நடத்தை, ஆரோக்கியம். இது புற உலகம், அது. நாலு, கூட்டு புறநிலை, லோவர் ரைட் it's. அவர் வாழ்ற சமூகம், பொருளாதார அமைப்புகள், டெக்னாலஜி, சுற்றுச்சூழல். இது கூட்டு புற உலகம், அதன் பல.
இந்த நாலு பகுதியும் பார்க்கறது ஏன் இவ்ளோ முக்கியம்? இதோட பிராக்டிக்கல் யூஸ் என்ன?
வில்பர் என்ன சொல்றாருன்னா, நவீன உலகம் பெரும்பாலும் இந்த புறநிலை பகுதிகளை, அதாவது வலதுகை பக்கத்தா இட் மற்றும் இட்ஸ மட்டும்தான் உண்மை, அறிவியல் பூர்வமானதுன்னு நம்பி, அகநிலை பகுதிகளா இடதுகை பக்கம் ஐ மற்றும் விய கண்டுக்காம விட்டுடுச்சு, இல்ல குறைச்சு மதிப்பிட்டுடுச்சு. இது அவரு தட்டையான நிலப்பார்வை, பிளாட்லேண்டுன்னு சொல்றாரு. இதனால என்ன பிரச்சனை?
உதாரணத்துக்கு கிளைமேட் சேஞ்ச் எடுத்துக்கோங்க. அதை வெறும் டெக்னாலஜி பிரச்சனையா மட்டும் பார்த்தா பத்தாது.
சரி.
மக்களோட மனநிலை, கலாச்சார பழக்க வழக்கங்கள், அரசியல் பொருளாதாரம், தனிநபர் நுகர்வு பழக்கம்னு நாலு பகுதியும் சேர்த்து பார்த்தாதான் அதுக்கு தீர்வு காண முடியும்.
நவீனத்துவத்தோட பேரழிவுன்னு வில்பர்னால் சொல்றது இந்த அகப்புற பிரிவினையத்தானா?
ஆமா. டெக்னாலஜி ரைட் ஹேண்ட் ராக்கெட் வேகத்துல போகுது. ஆனா மனுஷங்களோட அக வளர்ச்சி, அதாவது மொராலிட்டி, உணர்வு முதிர்ச்சி, உலக பார்வை, லெஃப்ட் ஹேண்ட் அதே வேகத்துல வளரல. இந்த கேப் தான் இன்னைக்கு உலகத்துல இருக்கிற பல பிரச்சனைகளுக்கும், போர், சுற்றுச்சூழல் அழிவு, சமூக ஏற்றத்தாழ்வு அடிப்படை காரணம்னு சொல்றாரு. அப்போ முழுமையாக வெளிப்படுதல், ஷோயிங் அப் நான் என்னன்னா, இந்த நாலு பரிமாணத்தையும் ஏத்துக்கிட்டு எந்த ஒரு பிரச்சனையோ இல்ல சூழ்நிலையோ இந்த நாலு கோணத்திலிருந்தும் பாக்குற திறனை வளர்த்துக்கிறது தான்.
இது ரொம்ப பரந்த பார்வைங்க. சரி, இப்ப அஞ்சாவது பாதைக்கு வருவோம், திறந்து கொள்ளுதல், ஓப்பனிங் அப். இது நம்மளோட பன்முக நுண்ணறிவுகளை தழுவுறது. ஹோவர்ட் கார்ட்னர் சொன்ன மாதிரி தானா?
ஆமா, அதே மாதிரி தான். கார்ட்னர் நிறைய இன்டெலிஜென்ஸ பத்தி சொன்னார் இல்லையா, வில்பரும் அதே தான் சொல்றாரு. நமக்கு அறிவாற்றல் நுண்ணறிவு ஐக்யூ மட்டும் இல்ல, உணர்ச்சி நுண்ணறிவு இக்யூ, தார்மீக நுண்ணறிவு, அழகியல் நுண்ணறிவு, உறவுநிலை நுண்ணறிவு, உடல்சார் நுண்ணறிவு, ஆன்மீக நுண்ணறிவுன்னு பல திறன்கள் இருக்கு.
இந்த நுண்ணறிவுகள்லாம் எப்படி உருவாகுது? எதுக்காக இருக்கு?
வாழ்க்கை நம்மகிட்ட சில அடிப்படை கேள்விகளை கேக்குது. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ற மாதிரி தான் இந்த பலவிதமான நுண்ணறிவுகள் உருமாகி இருக்குன்னு வில்பர் சொல்றாரு. உதாரணத்துக்கு அறிவாற்றல் நுண்ணறிவு கேக்குது, உண்மை என்ன? தார்மீக நுண்ணறிவு, சரியானது எது? அழகியல் நுண்ணறிவு, அழகானது எது? உணர்ச்சி நுண்ணறிவு, நான் எப்படி உணர்றேன்? உறவுநிலை நுண்ணறிவு, மத்தவங்க கூட எப்படி பழகுறது? ஆன்மீக நுண்ணறிவு, என்னோட அல்டிமேட் கன்சர்ன் என்ன? ஆன்மீக நுண்ணறிவு திறந்து கொள்ளுதல்னா இந்த எல்லா திறன்களையும் நம்ம கிட்ட இருக்குன்னு ஏத்துக்கிட்டு அதையெல்லாம் வளர்த்து வாழ்க்கையோட வெவ்வேறு சவால்களுக்கு ஏத்த மாதிரி சரியான நுண்ணறிவை பயன்படுத்துறது தான். கணக்கு போட ஐக்யூ வேணும், ஒரு மாரல் பிரச்சனைக்கு மாரல் இன்டெலிஜென்ஸ் வேணுங்கிற மாதிரி.
ஆ, இந்த அஞ்சு பாதைகளும் விழித்தெழுதல், வளர்ச்சி அடைதல், தூய்மைப்படுத்துதல், முழுமையாக வெளிப்படுதல், திறந்து கொள்ளுதல், இது எல்லாமே ஒருங்கிணைஞ்சு செயல்படும் போதுதான் அந்த பெரும் முழுமை சாத்தியமாகுது. இதுதான் வில்பரோட ஒருங்கிணைந்த பார்வையின் சாரம் இல்லையா?
ஆமா, இதுதான் வில்பரோட ஒருங்கிணைந்த மேல் கோட்பாடு, இன்டெக்ரல் மெத்தட் தியரி. இத விளக்க அவர் வில்பர் கோம்ஸ் பின்னல் ஒரு வரைபடத்தை பயன்படுத்துறாரு. அது ஒரு கிரிட் மாதிரி. கிடைமட்டமா வளர்ச்சி நிலைகள், க்ரோயிங் அப், தன்மைய நிலையிலிருந்து ஒருங்கிணைந்த நிலை வரைக்கும், செங்குத்தா விழித்தெழுதல் நிலைகள், வேக்கிங் அப், ஸ்தூலம், சூட்சுமம், காரணம், துரியம், துரியாதீதம் வரைக்கும் இருக்கும். இதோட முக்கிய மெசேஜ் என்னன்னா, நீங்க எந்த வளர்ச்சி நிலையில இருந்தாலும், உதாரணமா இனமய நிலை, எந்த விழித்தெழுதல் நிலையையும், உதாரணமா ஆழ்ந்த தியான அனுபவம், அடைய முடியும். ஆனா அந்த அனுபவத்தோட அர்த்தமும் அது எப்படி வெளிப்படுங்கிறதும் உங்களோட வளர்ச்சி நிலையால தீர்மானிக்கப்படும்.
ஆனா ஓ, இது பாரம்பரிய ஆன்மீக பார்வைகளை கொஞ்சம் மாத்தி யோசிக்க வைக்குது. ஒருத்தர் ஆன்மீகத்துல எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தாலும் சைக்காலஜிக்கலா முதிர்ச்சி அடையாம இருக்கலான்னு இது தெளிவா சொல்லுது.
மிகச்சரியா. கடைசியா இந்த ஒருங்கிணைந்த பார்வைய வில்பர் பாலியல் உறவுக்கும் கொண்டு வர்றாரு. ஒருங்கிணைந்த பாலியல் தந்திரா, இன்டெக்ரல் செக்ஷுவல் தந்திராங்கிற தலைப்புல. இதுல செக்ஷுவல் எனர்ஜிய வெறும் இன்பத்துக்கு மட்டும் பார்க்காம அத ஆன்மீக விழிப்புணர்வுக்கும் அந்த இருமைக்கு அப்பாற்பட்ட நான் டியூவல் பார்வையை அடையறதுக்கும் ஒரு கருவியா எப்படி பயன்படுத்தலாம்னு விளக்குறாரு. சம்சாரம், உலக வாழ்க்கை, நிர்வாணம், விடுதலை, செக்ஸ், ஆன்மீகம் இதெல்லாம் எதிரும் புதிரும் இல்ல. அது அடிப்படையில இரண்டற்றவை, not two, ஒரே யதார்த்தத்தோட வெவ்வேறு வெளிப்பாடுகள்ங்கிற பார்வையை இது கொடுக்குது.
ஆஹா, கென் வில்பரோட Finding Radical Wholeness புத்தகம் வெறும் தியரியோட தொகுப்பு மட்டும் இல்ல. இது நம்ம வாழ்க்கையோட சிக்கலான அந்த பன்முகத்தன்மை, நம்ம அக உலகம், புற உலகம், வளர்ச்சி நிலைகள், விழிப்புணர்வு நிலைகள், மறைஞ்சிருக்கிற நிழல் பகுதிகள், நம்மளோட பல திறன்கள், இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு விரிவான நடைமுறை வழிகாட்டி. இந்த புத்தகம் முழுசையும் இந்த அஞ்சு பாதைகள் வழியா புரிஞ்சுக்க முடியுது.
நிச்சயமா. இது நவீன உலகத்தோட பிளவுகளை தாண்டி உண்மையான அர்த்தத்தையும் இணைப்பையும் முழுமையையும் கண்டுபிடிக்க உதவுற ஒரு சக்தி வாய்ந்த வரைபடம்னே சொல்லலாம். இது வந்து எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கற ஒரு பார்வை, making room for everything வளர்க்க உதவுது. நம்ம பலவீனங்களுக்கும் சரி, பலங்களுக்கும் சரி, ஆன்மீக தேடல்களுக்கும் சரி, உலகியல் கடமைகளுக்கும் சரி. இன்னைக்கு இருக்கிற இந்த துண்டாடப்பட்ட உலகத்துல இது ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு அப்ரோச்.
நீங்க இப்ப கேட்ட இந்த விரிவான அலசல் கென் வில்பரோட இந்த பெரிய புத்தகத்தோட சில முக்கிய வழிகாட்டுதல்களை மட்டும்தான் தொட்டு போயிருக்கு. வில்பரோட சிந்தனைகள் ஆழமானவை, சில சமயம் கொஞ்சம் சவாலானவை தான். ஆனா அது கொடுக்கிற புரிதல் நம்மளை பத்தியும் உலகத்தை பத்தியும் நம்ம பார்வையை நிச்சயமா விரிவுபடுத்தும். ஒருவேளை இது உங்களை இன்னும் யோசிக்க வைக்கலாம்.
உங்களுக்காக ஒரு இறுதிச் சிந்தனை. இந்த அஞ்சு பாதைகளோட வெளிச்சத்துல விழித்தெழுதல், வளர்ச்சி அடைதல், தூய்மைப்படுத்துதல், முழுமையாக வெளிப்படுதல், திறந்து கொள்ளுதல், உங்களோட சொந்த வாழ்க்கையை நீங்க பார்க்கும்போது எந்த பகுதிக்கு நீங்க இப்போதைக்கு அதிக கவனம் செலுத்தணும்னு உணர்றீங்க? எந்த பாதை உங்களை அதிகமா கூப்பிடுற மாதிரி இருக்கு? ஒருவேளை உங்க முழுமைக்கான பயணம் அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
இந்த ஆழமான ஆய்வில் எங்களோடு இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.